ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்களும் பலன் பெற்று நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நமது சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்க ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இனி ஆதரவு புதிதாக தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் வெட்டிங் டேவாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. நமது கடகராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகமான ஒரு அமைப்புங்க. 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். குரு பகவானும் செவ்வாய் பகவானும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சிறந்த சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு உற்சாகமான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நாள் முழுக்க வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. குறிப்பாக உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் அதிகமான சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல மகிழ்ச்சியில் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்கள் காரியங்கள் தாமதம் இல்லாம இழுபறி இல்லாம சீக்கிரமா முடிகிறது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை கொண்டு வந்து தருங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வெகு நாட்களாக எதிர்பார்த்திருந்த சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் பெறுவீங்க. தான தர்மங்கள் ஈடுபடணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் ஈடுபாடு இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் பெருகும். அதனால நீங்களா வாலண்டியரா போய் உதவி செய்வீங்க மற்றவங்களுக்கு. சில முக்கியமான விஐபிகளுடைய சந்திப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அந்த விஐபிகள் மூலமாக உங்களது முக்கியமான சில காரியங்களை நீங்கள் ஆதாயமாக நீங்கள் பெனிஃபிட்டாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படுத்த முடியுங்க, வெற்றிகரமாக முடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆதரவுகள் பிரமுகர்கள், முக்கியமான பிரமுகர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு என்ன பெனிஃபிட் வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு சாதகமான நல்ல சூழல் தான் அலுவலகத்தில் இருக்கிறது. ஸோ உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்கள் காரியங்கள் சிறப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. அது வெற்றிகள் உங்களுக்கு அதிகமான மன சந்தோஷத்தை பெற்று வந்து தருங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்க வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நெருக்கடிகள் எல்லாமே விலகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சிறந்த ஒரு நாள். நல்ல ஒரு இனிமையான தகவல் இன்றைக்கு உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்க உத்தியோக பணிகளில் நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் சிறப்பாக செய்யறதுனால மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அற்புதமான ஒரு நாளாக அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். புன்னகை கண்டிப்பா உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே மருந்தாக அமையுங்கிறதுனால நாள் முழுக்க சந்தோஷமாக புன்னகையோடு இருப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் நல்ல ஒரு மூடை கிரியேட் பண்ணுங்க. ஸோ அற்புதமான ஒரு கலகலப்பான சூழ்நிலை உருவாகும்.
இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் கொஞ்சம் உங்களுக்கு சங்கடங்களை தரலாம். அதன் மூலமாக கொஞ்சம் பணம் செலவாகலாங்க. ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்கள் நிறைய பணம் இன்றைய தினம் சம்பாதித்து பணத்தை சேவிங் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. நீங்கள் சேவிங் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சில கஷ்டமான காரியங்களை கண்டிப்பாக பயனுள்ளதாக அமையும். அதனால சேமிப்பு தொடர்பான விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் ஈடுபடுங்க. நண்பர்கள் கூட மாலை நேரத்தில் இருக்கிறதன் மூலமாக நல்ல உற்சாகம் கிடைக்கிறதுனால மேக்சிமம் ஃப்ரெண்ட்ஸோட மாலை நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் இன்னைக்கு நிறைய நேரத்தை செலவிடுங்க. உங்களுடைய முக்கியமான பலம் என்ன, உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் என்ன, எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் திட்டங்களை வந்து நீங்கள் மறுமதிப்பீடு செய்யலாம். அதற்கு உகந்த ஒரு நேரங்க இன்றைய தினம். ஸோ எதிர்கால திட்டங்கள் இருக்குது அப்படின்னா அந்த எதிர்கால திட்டங்களை வந்து சரியானபடி நீங்கள் வந்து முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறீங்களா, உங்கள் பலத்துக்கு ஏற்ப அது இருக்குதா, இன்னும் சிறப்பாக எப்படி நீங்கள் வந்து உங்கள் திட்டங்களை எக்ஸிக்யூட் பண்ண முடியும், எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்கள் சிறப்பாக ஹேண்டில் பண்ணுறதுக்கான ரீபிளானை ஏற்படுத்திக் கொள்வதற்கு உகந்த நேரங்க பயன்படுத்திக் கொண்டால் இன்றைய தினம் இனிமையாக மாறுங்க. உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமையும். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணால் உங்களுடைய காரிய வெற்றிகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்னைக்கு பொறுமையாக தாங்க இருக்கணும். உங்கள் மனக்குறந்த காதலர் சில வித்தியாசமான நடவடிக்கை மூலமாக உங்களை அப்செட் செய்வார். அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாங்க. அதனால பொறுமையாக இருங்க. உங்கள் காதல் உறவு வலுப்பெறக்கூடிய நல்ல தருணங்களை எதிர்நோக்கி நீங்கள் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இப்பொழுது நீங்கள் தவறான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது தவறான சில செயல்பாடுகள், பேச்சுகள் எல்லாமே நீங்கள் செய்யக்கூடாதுங்க. இன்றைய தினம் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் சில முக்கியமான பிரபலங்களுடன் நீங்கள் எதிர்பாராத சந்திப்பை இன்னைக்கு கிடைக்கப்பெறுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அமையுங்க. டிராவல் பண்ணுவீங்க. டிராவல் பண்ணும்போது அந்த மாதிரி பயணங்கள் மேற்கொள்ளும் போது பிரபலங்களுடன் சந்திப்பை மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக அமையுது. அது உங்களுக்கு ஆனந்தத்தை தரும், மகிழ்ச்சியை தருங்க. திருமண மாணவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடைய கடுமையான ஒரு பக்கம் இன்னைக்கு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். அதனை நினைத்து நீங்கள் இந்த தினம் கவலைப்பட தேவையில்லைங்க. விரைவிலே உங்களுக்கு சாதகமான நிலைமை மாறிவிடும். தொழில் ரீதியாக முக்கியமான சில முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது முக்கியமான சில காரிய வெற்றிகளுக்கு நல்ல ஒரு விஐபியுடைய ஆதரவு பெருகும். எனவே அற்புதமான ஒரு நாள், நல்ல இனிமையான தகவல் வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக சின்ன சின்ன சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் வாக்குவாதங்களை மட்டும் ஏற்படுத்திக் கொள்ளாமல் அவருக்கு பிடித்த மாதிரி நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் காரிய இழுபறிகள் எல்லாமே மறையுங்க. காரியங்களை சிறப்பாக முடிக்க முடியும். தொழில் சிறப்பாக அமையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள், தொழில் நெருக்கடிகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல சலுகைகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாள். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க பிளான் எல்லாத்தையும் நீங்க ரீபிளான் பண்றதுக்கு உகந்த ஒரு நாளுங்க. அதை யூஸ் பண்ணி சிறப்பான வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. அனைத்து விதமான நன்மைகளும் இருக்குங்க. வெற்றிகரமாக காரியங்களை முடிப்பீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக சாண்டில் கலர் யூஸ் பண்ணலாங்க. சந்தன நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் எதிர்பார்த்தபடி உங்க காரிய பணிகள் எல்லாம் தாமதம் இல்லாம இழுபறி இல்லாம நடக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான சூழ்நிலை அதன் மூலமாக அமையும். மேலும் உங்க இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்க வாழ்க்கை துணை உதவி செய்வார். அவர் மூலமாக உங்க வாழ்க்கை துணை மூலமாக சந்தோஷம் உண்டாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கொஞ்சம் அனுசரித்து போறது முக்கியம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை சிறப்பாக பராமரிக்க முடியும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சில முக்கியமான விஐபிகளை சந்திக்கிறது மூலமாக நல்ல ஆதாயம் உண்டுங்க. பயணங்கள் டிராவல் பண்ணும்போது அந்த விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தானம் தரணும், தர்மம் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஈடுபாடுகள் உங்களுக்கு இன்னைக்கு பொதுச்சேவை சம்பந்தமான ஈடுபாடுகள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுக்கு என்ன சலுகை வேணுமோ எல்லாமே கிடைக்குங்க. ஆதரவு பெருகும். கூட்டு தொழில் அல்லது சுயதொழில் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நெருக்கடி இல்லாத நல்ல சூழல் ஏற்படுங்க. உங்களுக்கு மனதளவில் உற்சாகம் பிறக்கக்கூடிய நல்ல சாதகமான சூழல் அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.